அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கள்ளழகர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மதுரையிலேருந்து 21 கிலோமீட்டரில் உள்ள அழகர் மலையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலம் சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் என்ற பெயர்களையும் கொண்டுள்ளது. இத்திருத்தலத்து மூலவர் ஸ்ரீ பரமசுவாமி, உற்சவர் அழகர் சுவாமி, சுந்தரராஜ பெருமாள், ரிஷபத்ரிநாதர், கல்யாண சுந்தரவல்லி, தாயார் ஸ்ரீதேவி பூதேவி. தலவிருட்சம் ஜோதி விருட்சம், சந்தன மரம், தீர்த்தம் நூபுரகங்கை, புராண பெயர் திருமாலிருஞ்சோலை, ஊர் அழகர் கோயில். இத்திருத்தலத்தில் பெருமாள் பஞ்சாயுதம் சங்கு, சக்கரம், கதை, வில், வாள் தாங்கிய நிலையில நின்ற கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். மற்ற தலங்களில் நின்ற கோலத்தில் மட்டுமே காட்சி தரும் ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இத்திருத்தலத்தில் மூலவர் தெய்வ பிரதிஷ்டை, அணையா விளக்கு இத்திருத்தலத்தில் எரிந்து கொண்டே இருக்கும். இங்குள்ள அழகுமலையானை வணங்கினால் விவசாயம் செழிப்பு, வியாபார விருத்தி, புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஆகியவை சாத்தியமாகும். குடும்ப நலம், கல்யாண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றுக்காக பக்தர்கள் இங்கு பெருமாளை வேண்டிக் கொள்கிறார்கள். மழை வர வேண்டியும் இப்பெருமாளை வேண்டிக் கொள்கிறார்கள். இது மட்டுமல்ல, புத்தம், சமணம், முஸ்லிம் என்று எல்லா சமயங்களை சேர்ந்தவர்களும் வணங்கியதற்கான சரித்திர சான்றுகள் உள்ளன இத்திருக்கோவிலில். இத்திருத்தலத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் கருப்பண்ண சுவாமி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். 18ஆம் படியான் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். இவரை கும்பிட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும். விவசாயிகள் விளைச்சல் அறுவடைக்கு முன்பு தங்கள் நிலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் கோட்டை கட்டி அதில் இருக்கும் தானியங்களை அழகருக்கு காணிக்கையாக செலுத்துவார்கள். காணிக்கையாக கிடைக்கும் தானியங்களை அரைத்து மாவாக்கி அதில் கோயில் சார்பாக தோசை சுட்டு பிரசாதமாக தரப்படுகிறது. இந்த பிரசாதம் பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு போன்று மிகவும் புகழும் சிறப்புடையது. இங்கே தலை தீர்த்தம் நூபுரு கங்கைன்னு சொல்கிறோம். சிலம்பாறு அது ராக்காயி அம்மன் கோயில். அம்மன் கால் சிலம்பிலிருந்து மலை குகைக்குள் வற்றாத ஜீவ நதியாக வந்து கொண்டிருக்கிறது. பெருமாள் சப்தரிஷிகள், சப்த கன்னிகள், பிரம்மா, விக்னேஸ்வரர் ஆகியோரால் ஆதாரிக்கப்படுகிறார். 6 ஆழ்வார்களாலும் பாடப்பெற்ற மிக முக்கியமான திவ்ய தேசம் இது. சக்கரத்தாழ்வார் சப்த கன்னிகளால் ஆதாரிக்கப்படுகின்றார்.
மதுரையில் நடக்கும் சித்திரை திருவிழா தமிழகத்தின் மிக முக்கியமான திருவிழா. இதில் மீனாட்சிக்கு திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் கண்டு வந்தால் வாழ்க்கை முழுவதும் இனிமையாக கழியும் என்பது நம்பிக்கை. பெருமாள் இந்த உலகை அளக்க தனது திருவடியை தூக்கினார். அப்பொழுது பிரம்மம் பெருமாளின் தூக்கிய திருவடியை கழுவி பூஜை செய்தார். அப்படி கழுவிய போது மகாவிஷ்ணுவின் கால் சிலம்பு நூபுரம் அசைந்து அதிலிருந்து நீர்த்துளி தெளித்து அழகர் மலை மீது விழுந்து ஆறாக ஓடிற்று. அதுவே கங்கையை விட புனிதமான இந்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் அமர்ந்துதான் சுதபஸ் என்ற மகரிஷி பெருமாளை நினைத்து தியானத்தில் இருந்தார். அப்பொழுது மகரிஷியை காண துர்வாச முனிவர் வந்தார். பெருமாளின் நினைப்பில் இருந்ததால் துர்வாசரை சரியாக உபசரிக்கவில்லை. கோபமடைந்த துர்வாசரோ மண்டுக பவ, அதாவது மண்டூகமான நீ மண்டூகமாவே, மண்டூகம்னா தவளை, நீ தவளையாகவே போ என சாபமிட்டார். சாபம் பெற்ற சுதபஸ், துர்வாசரே பெருமாளின் நினைப்பில் இருந்ததால் தங்களை கவனிக்கவில்லை, எனக்கு சாப விமோச்சனம் தந்தருள வேணும் என வேண்டினார். அதற்கு துர்வாசர், வேதவதி என்கின்ற வைகை ஆற்றில் தவம் செய், அழகர் கோவிலில் இருந்து பெருமாள் வருவார், அப்பொழுது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார். அழகர் கோவிலிலிருந்து பெருமாள் கிளம்பி மதுரை தல்லாகுளத்தில் ஆண்டாள் தொடுத்த மாலையை சூட்டிக்கொண்டு குதிரை வாகனத்தில் ஆற்றில் இறங்குகிறார். சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் தேனூர் மண்டபத்தில் கருட வாகனத்தில் மண்டூக மகரிஷிக்கு காட்சி தந்து சாப விமோச்சனம் தருகிறார். அழகர் கோவிலிலிருந்து மதுரைக்கு வந்து மீண்டும் கோவில் திரும்பி செல்லும் வரை அழகர் சுமார் 7 வாகனங்களில் மாறுகிறார். இது இத்திருத்தலத்தோட சிறப்பு. மண்டூக மகரிஷிக்கு காட்சி கொடுப்பதற்காக அழகர் கோவிலிலிருந்து பெருமாள் தேனூர் மண்டபத்தில் சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் காட்சி தரும் சித்திரை திருவிழா ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தது. அதேபோல் மீனாட்சி திருக்கல்யாணம் திருமலை நாயக்கர் காலத்திற்கு முன்பு வரை மாசி பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு வந்தது. சைவத்திற்கு தனி விழா, வைணவத்திற்கு தனி விழா என்று கொண்டாடப்பட்டு வந்தது. திருமலை நாயக்கர் இரண்டு விழாவையும் ஒன்றாக்கி சைவ வைணவ ஒற்றுமை திருவிழாக்கிவிட்டார். அழகர் கோவிலில்தான் லக்ஷ்மி பெருமாளை கைப்பிடித்தாள். அன்று முதல் கல்யாண சுந்தரவல்லி எனும் பெயர் பெற்றாள் அன்னை. இந்த திருக்கல்யாண கோலம் அனைவர் மனதையும் திருடிக்கொண்டது. மக்கள் மனதை கொள்ளையிட்டதால் தான் இவர் கள்ளழகரானார். அழகரோட அபூர்வ வரலாறு சொல்கிறேன். ஒரு காலத்தில் இந்த உலகில் இறப்பு என்பதே இல்லாமல் இருந்தது. ஏனெனில் யாரும் தவறு செய்வதே கிடையாது. இருந்தும் ஒருவன் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்வதற்காக துரத்தி வரும்போது அங்கு வந்த தர்மதேவன் அவனை ஒரே அடியில் வீழ்த்தினார்.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சிவன், உலகில் தர்மம் நியாயம் அழிந்துவிடக்கூடாது, அதை பாதுகாப்பது உன் பொறுப்பு, எனவே அதற்குரிய உருவத்தை உனக்கு தருகிறேன் என கூறி தர்மதேவனுக்கு பற்கள் வெளியே தெரியும்படி ஒரு கொடூரமான உருவத்தை வழங்கிவிட்டார். இதை கண்ட உயிர்கள் நாம் தப்பு செய்தால் தர்மதேவன் அழித்து விடுவான் என்று பயம் கொண்டன. நல்லது செய்ய போய் நமக்கு உருவம் இப்படி ஆகிவிட்டதே என கவலை கொண்டார் தர்மதேவன். சரி, நமது உருவம்தான் இப்படி ஆகிவிட்டது, நாம் தினமும் எழுந்தவுடன் விழிக்கும் முகமாவது மிகவும் அழகாக இருக்க வேண்டும் என இந்த அழகர் கோவிலின் மலையில் தவம் இருந்தார். இவரது தவத்திற்கு மகிழ்ந்த அழகின் தெய்வமான விஷ்ணு இவருக்கு காட்சி கொடுத்து வேண்டியதை கேள் என்று கூறினார். அதற்கு தர்மதேவன், நான் இந்த மலையில் தவம் செய்தபோது காட்சி கொடுத்தீர்கள், எனவே நீங்கள் நிரந்தரமாக இங்கேயே எழுந்தருள வேண்டும். அத்துடன் தினமும் ஒரு முறையாவது உங்களுக்கு பூஜை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும் என்றார். தர்மதேவனின் வேண்டுகோளின்படி மகாவிஷ்ணு சுந்தரராஜ பெருமாளாக இந்த மலையில் எழுந்தருளினார். சுந்தரம் என்றால் அழகு, எனவே அழகர் என்ற பெயரில் நிலைத்துவிட்டது. அத்துடன் தர்மதேவனுக்கு காட்சி கொடுத்த மலை அழகர் மலை என்றானது. இன்றும் கூட அழகர் கோவிலில் அர்த்தஜாம பூஜையை தர்மதேவனே செய்வதாக ஐதீகம். ஒவ்வொரு கோயிலில் நம்ம போகிறோம், சுவாமியை கும்பிடுறோம், அந்த கோயிலோட தல பெருமை தல சிறப்பும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த பதிவோட நோக்கமே. ஒவ்வொரு கோயிலை பார்க்கும்போதும் அந்த கோயில் தல சிறப்பும் அந்த கோயிலோட தல பெருமையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த காலத்தில் எப்படி பண்டைய மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, இறைவன் மீது எப்படி பக்தியோடு இருந்தாங்க, அதுக்கு அவங்க பக்தியை மெச்சின இறைவன் அவங்களுக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு, இது மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அழகரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.